உன் காதலால் கைதியானேன் அத்தியாயம் 34. சிறைச்சாலையில் படுத்திருந்த இஷான்விக்கு திடீரென மூச்சு முட்டுவது போன்று தோன்றவே திணறிக்கொண்டு எழுந்தாள். அவளின் முகம் முழுவதும் முத்து முத்தாக வியர்த்திருக்க சற்று முன் அவளுக்கு தோன்றிய உணர்வுகள் இப்போது வெளிச்சமாக தோன்றியது. அது கனவுதான், இருந்தாலும் எப்படி அப்படி வரலாம் தன் விழிகளின் முன்? என்னம்மா என்னாச்சு என்று பதறிக்கொண்டு அவரின் அருகில் இருந்த பெண்மணி எழுந்து கேட்க, ஒன்றும் இல்லக்கா, ஒரு கனவு, அதான் டக்குன்னு எந்திரிச்சிட்டேன், நீங்க படுங்க என்றதும் அந்த பெண் தண்ணீர் கொடுக்க அதனை வாங்கி பருகியவளோ தனக்காக அந்த பாய் விரிப்பில் படுத்தாள். கனவாக தோன்றிய அந்த செயல் தானே திருமண கோலத்தில் இது எப்படி சாத்தியமாகும்? அவன் தன் கழுத்தில் மஞ்சள் கயிறை கட்டிய நொடி தன் விழிகளில் இருந்து விளைந்த கண்ணீர், அவன் தன்னை இதமாக அணைத்த அணைப்பு. கடவுளே, இந்த கனவு கனவாகவே போட்டோம். என்னால் அவனுக்கு அவப்பேர் வரக்கூடாது. எனக்கும் அவனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அப்படியே இருக்கட்டும். நான் இங்கேயே இருந்துக்கிறேன். நான் இதை பண்ணவே மாட்டேன். நான் எப்படி, எனக்கும் உனக்கும் எப்படி கல்யாணம் நடந்தது? என்ன மாதிரியான கனவு இது? ஏதாவது நம்ம நினைச்சா அப்படி கனவுல கூட நடக்கக்கூடாது அப்படின்னு தான் மனசுக்குள்ள சொல்லுவோம். ஆனா கனவுலையே நான் அதை நினைக்கிறேன். என்ன அர்த்தம்? ஒருவேளை என் மனசு துவிஷனை முழுமையா நம்புதா? இந்த 2.5 வருஷமா காதலிச்ச வர்ஷனை நம்பாத என் மனசு இவனை மட்டும் ஏன் நம்புது? அப்படி அவனுக்கும் எனக்கும் என்ன பந்தம்? இதெல்லாம் என்ன? ஏனோ தான் கண்ட அந்த கனவினை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. தூங்கிவிடு, எதற்காக விழித்திருக்கிறாய் என்று மனமோ கேள்வி எழுப்ப நித்திரைக்கு முயற்சித்தவளுக்கு அவனின் அந்த இதமான அணைப்பும் தன் கண்ணீரை துடைத்துவிட்ட அந்த செயலும் தான் மறுபடியும் விழிகளின் முன் தோன்றிக் கொண்டே இருந்தது. தேவர்ஷனின் காதலோ கைவிடப்பட துபீஷனின் மனமும் தன்னவளை எப்படியாவது மீட்டெடுக்க வேண்டும் என்று துடியாய் துடிக்க, இதற்கிடையில் இஷான்வியின் மனமும் எதுவுமே தனக்கு வேண்டாம் என்று எண்ண தன்னை அடித்தவனை பழிவாங்க நினைக்கும் நவீனா. இவர்களையெல்லாம் இந்த விதி எந்த பாதையில் எடுத்து செல்லப் போகிறதோ? நாட்கள் கடக்க எப்படியாவது இஷான்வியை வெளியே கொண்டு வர வேண்டும் என்ற முயற்சியில் முழுமையாக இறங்கினான் துபீஷன். ஆனால் அவனின் தந்தையோ அவன் என்ன செய்தாலும் அதனை உடனே கண்டுபிடித்து விடவே தான் இதனை மறைமுகமாக செய்தாக வேண்டும். இல்லை என்றால் தன் பின்னே யார் ஃபாலோ செய்கிறார்கள் என்பதை கண்டுபிடித்து அவனை மடக்க வேண்டும் என நினைத்தான். ஆனால் எப்படி தன் பின்னே ஃபாலோ செய்பவனை கண்டுபிடிக்க முடியும்?
நீண்ட நேரமாக யோசித்தவனுக்கு கிடைத்தது ஒரு யோசனை. உடனே தன் தங்கையின் கைபேசிற்கு அழைப்பு விடுக்கவே இங்கே அலுவலகத்தில் அமர்ந்து கார்ட்டூன் வீடியோ பார்த்து கொண்டிருந்த நவீனா தன் அண்ணன் அழைப்பு விடுத்ததும் உடனே எடுத்தாள். என்னண்ணா, என்ன விஷயம் என்கவே, நீ எனக்கு இப்போ ஒரு உதவி பண்ணணும். நான் வெளியில போனாலே யாரும் என்ன ஃபாலோ பண்றாங்க. அது கண்டிப்பா அப்பா சொல்ற ஆளாக தான் இருக்கும். அந்த ஆள் யாருன்னு நீ கண்டுபிடிக்கணும் என்றான். நான் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? சரி, இப்போ நம்ம அப்படியே கண்டுபிடிச்சாலும் ஒரு ஆள் மட்டுமா உன்னை ஃபாலோ பண்ண முடியும்? அந்த ஆள் நம்ம கைக்குள்ளே போட்டுக்கிட்டாலும் அடுத்து எந்த ஆள் உன்னை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்மளால ஒவ்வொரு தடவையும் கண்டுபிடிக்க முடியாதுல்ல அண்ணே. நீ சொல்றது சரிதான், எனக்கு புரியுது. முதல்ல என்ன யார் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஆளை நம்ம கைக்குள்ளே போட்டு அவன் மூலமாக அடுத்த அப்பா என்னென்ன வேலையெல்லாம் செய்ய வைக்கிறாரு அவனை வச்சு நம்ம மடக்கி பிடிச்சிடலாம். அதுக்காக தான் இப்போ உன்கிட்ட இந்த உதவியை கேட்குறேன் என்று தன் யோசனையை கூறவே, சரி என்ன, நான் எப்படி உனக்கு இந்த உதவியை பண்ணணும் அதை சொல்லு, நான் பண்றேன் என்றாள். நீ அப்பாவோட கட்சி ஆஃபீஸ்க்கு போ. நீ போகும்போது எனக்கு கால் பண்ணு. நான் அந்த நேரம் வெளியில ஏதாவது விசாரிக்கிற மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கேன். எப்படியும் என்னை ஃபாலோ பண்றவன் அப்பாவுக்கு கால் பண்ணுவான். அப்பா யார்கிட்ட பேசுறாரு அப்படின்னு நீ கண்டுபிடிச்சி அந்த பேரை மட்டும் சொன்னா போதும், ஈஸியாக மடக்கி பிடிச்சிருவேன். அப்பாவோட ஆட்கள் எல்லாரையுமே எனக்கு நல்லாவே தெரியும், சரியா? சரி அண்ணே, அப்போ நாளைக்கு அப்பா கிட்ட நான் போகிறேன், அப்போது உனக்கு கால் பண்ணுறேன். இதை நீ வீட்டில் வச்சு என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அண்ணே. இப்போ தான் இதை யோசித்தேன், அதான் உடனே நான் சொல்லிட்டேன். உனக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கிற மாதிரி அதை கேட்க அப்பா ஆஃபீஸுக்கு நாளைக்கு போ. சரி அண்ணே, வச்சிடுறேன் என்றவளோ தன் அழைப்பினை துண்டித்தாள். தன் முன்னே இருந்த டேபிளில் அவன் விசாரித்தவரை அனைத்துமே குறித்து வைத்திருக்க, அதில் வேலைக்காரியை சந்தித்த போது அவரின் கணவரின் கையில் இருந்த அந்த நகைப்பை இப்போது நினைவுக்கு வந்தது. அந்த நகைப்பை எப்படியும் அது புதிதாக வாங்கி வந்த நகைக்கான அடையாளம் என்பது தெரிந்தது. அதை கூர்ந்து யோசித்து பார்த்தவனுக்கு அப்போதுதான் நினைவுக்கு வந்தது அது எந்த கடையில் வாங்கிய நகைப்பை என்பது இப்போது மூளையில் தோன்றிவிட்டது. இனி தான் விசாரிக்க வேண்டியது அந்த நகைக்கடைக்கு சென்று அவர்கள் வாங்கிய நகை பற்றியும் அந்த பணம் எவ்வளவு என்பதை பற்றியும் விசாரிக்க வேண்டும். ஒரு பெண்மணிக்கு எப்படி இவ்வளவு பணம் வந்திருக்க வேண்டும்? இப்போதைக்கு இது ஒரு ஆதாரம் எனக்கு கிடைத்திருக்கவே இந்த ஆதாரத்தை வைத்துத்தான் தான் கண்டுபிடிக்க முடியாது. ஆம், இது மட்டும் போதாது, வேறு ஏதாவது தனக்கு கிடைக்க வேண்டும். எப்படி தான் தேடலாம், எந்த வழியில் செல்லலாம் என்று யோசனையோடு இருந்தவனுக்கு ஒரு வழியும் கிடைக்கவில்லை. வேறு வழியின்றி தான் வணங்கும் அந்த கடவுளைத்தான் வேண்டிக் கொண்டு இருந்தான்.
கடவுளே, எப்படியாவது எனக்கு ஒரு வழியை கொடுத்துருப்பா, உன்கிட்ட கெஞ்சி கேட்குறேன். இது வரைக்கும் எனக்குன்னு நான் எதுவுமே கேட்டது கிடையாது. ஆனால் எந்த தப்பும் பண்ணாமல் 5 மாசமா ஜெயிலுக்குள்ளே இருக்க இஷான்வி, அவளுக்காக எனக்கு ஏதாவது ஒரு வழியை காட்டு, நான் அந்த பாதையில் கண்டிப்பாக போகிறேன் என மனதிற்குள் நினைத்து கொண்டான். இங்கே தேவர்ஷனுக்கு பல வேலைகள் அவனை சுற்றி வந்தாலும் அவனின் எண்ணம் முழுவதும் அவரின் டேபிளின் மீது. இன்னும் என்னை திருப்பிப்பார் என்று அவனின் விழிகளுக்கு காட்சி கொடுத்தது இஷான்வியின் ஃபைல். அதை கையில் எடுக்கவும் மனமில்லை. எங்கே எடுத்தால் தன் வேலை போய்விடுமோ என்ற எண்ணமே அவனின் மனதை அரித்தது. எடுக்காமல் விடலாம் என்று பார்த்தால் நெஞ்சமோ குறுகுறுக்க அவனால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. முடிந்தளவு மற்ற வேலைகளில் தன் கவனத்தை செலுத்த முயல அதுவுமே அவனால் சரியாக பார்க்க முடியாது. அவனின் மேலதிகாரியிடம் ஒவ்வொரு முறையும் எதையாவது திட்டு வாங்கிக் கொண்டே இருந்தான். சந்தோஷமாக வந்த இந்த காவல் அதிகாரி பணியே அவனை இப்போது வெறுக்க வைக்கும் எண்ணத்திற்கு அழைத்துச் செல்ல பைத்தியம் பிடித்தது போன்று சுற்றி கொண்டிருந்தான். ஒரு இடத்தில் அமர்ந்தால்தான் தன் மனம் என்னென்னவோ நினைக்கிறது. வெளியே ரவுண்ட்ஸ் சென்று வரலாம் என நினைத்து தன் ஜீப்பினை எடுத்துக்கொண்டு கேஸ் விசாரிக்க சென்று விட்டான். வர்ஷன் மனமோ படித்த ஒரு முட்டாளாகத்தான் இருக்கிறேன் என தெரிந்தும் அவனால் அதனை ஏற்றுக்கொள்ளத்தான் முடியவில்லை. தன் அண்ணன் கூறியது போன்றே அன்று தன் தந்தையை காண காசோலையை எடுத்துக்கொண்டு அவரின் கட்சி அலுவலகம் நோக்கி வந்தாள் நவீனா. காரிலிருந்து இறங்கும் முன் தன் அண்ணனுக்கு அழைப்பு விடுத்து, அண்ணா, நான் இப்ப அப்பாவோட கட்சி ஆஃபீஸ்க்கு வந்துட்டேன், இப்போ உள்ளக்க போறேன், நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறையோ பண்ணு என கூறி அழைப்பினை துண்டித்து விட்டாள். பின் தன் கையில் இருந்த அந்த செக் புக்கை எடுத்துக்கொண்டு தந்தையை காண உள்ளே நுழைய அவரின் எடுபடி வெளியே இருந்து தன் முதலாளியின் மகள் வருவதைக் கண்டதும் பணிவோடு வரவேற்றார். அப்பா எங்க? நான் அப்பாவை பார்க்கணும் என்றதும், உள்ளக்கதான் பாப்பா இருக்காரு, போங்க என கூறி வழிவிடவே தந்தையின் அறை கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தாள். அட வாமா, என்ன இவ்வளோ தூரம், என்ன விஷயம்? சாரிப்பா, உங்களை தொந்தரவு பண்ணிட்டேனா? பிஸியாக இருக்கீங்களா? காலையில் உங்ககிட்ட செக் புக்கில் எல்லாம் சைன் வாங்கணும்னு நினச்சேன்ப்பா, மறந்தே போயிட்டேன். அதான் அப்படியே உங்கள் ஆஃபீஸ் பற்றி கொஞ்சம் பேசிட்டு சைன் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். பிஸியா? நான் வேணா வெளியில் வெயிட் பண்ணவா என்று அவரிடம் நல்ல பெயர் எடுக்க அதற்காக நம்பும்படி கூறவே, இல்லைம்மா நான் சும்மா தான் இருக்கேன், கையெழுத்து தானே போடணும், நான் போட்டு தரேன் என கூறி உடனே அவளின் கையில் இருந்த அந்த செக் புக்கை வாங்க தன் கரத்தினை நீட்டினார். அரை மணி நேரமாவது இருக்கணுமே, உடனே இப்போ நான் இதை நீட்டிட்டா அப்பாவும் கையெழுத்து போட்டு கொடுத்துருவாரு, அப்புறம் எப்படி இவருக்கு ஃபோன் கால் வர அதை நான் வாட்ச் பண்ண முடியும்?
என யோசனையோடு அப்படியே நிற்க, என்னம்மா என்ன யோசிக்கிற, குடு அத. இந்தாங்கப்பா என கூறி அதனை கொடுத்தவள் தந்தையின் முன்னிருந்த இருக்கையில் அமர்ந்தாள். அப்பா, ஒரு ஃபர்னிச்சர் ஷோரூம் ஹோல்சேல் ரிட்டைலர் நமக்கு பேமெண்ட் தரலையாமே, அது இன்னும் அப்படியே பெண்டிங்கில் இருக்குப்பா. நான் போய் விசாரிச்ச வர்ற மாதிரியே தெரியல. நீங்கள் யாரையாவது ஆள் அனுப்பி கொஞ்சம் விசாரிக்கிறீங்களா? நமக்குத்தான் அதனால லாஸ் ஆகுது என்று அப்படியே மெல்ல பேச்சினை ஆரம்பிக்கவே அவரும் சரி என்று தன் ஆட்களை பார்க்க அனுப்புவதாக கூறினார். அப்புறம் அப்பா, அது அந்த அந்த கடை என்று அவள் இன்னும் சந்தேகங்களை கேட்டுக்கொண்டே இருக்க, இவரும் எப்படியெல்லாம் தன் மகள் இதனை பார்த்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் அவளுக்கு அறிவுரை கூறிக்கொண்டே இருந்தார். அவளும் அதை வேண்டா வெறுப்பாக கேட்க, மகளுக்கு இதில் இவ்வளவு ஆர்வமா என்று எண்ணியே அவரும் ஆர்வமோடு கூறிக்கொண்டிருந்தார். அந்த நொடி நினைத்தது போன்று சரியாக பரந்தாமனுக்கு ஓர் அழைப்பு வந்தது. அழைப்பினை கண்டதும் சட்டென எடுக்கவே, ஒருவேளை இதுதான் இந்த கருப்பாடாக இருக்குமோ என மனதில் நினைத்து கொண்டு கவனமாக கவனிக்க ஆரம்பித்தாள் நவீனா. அப்படியா, சரி, அவன் விசாரிச்சுட்டு போனதும் அங்க போய் என்ன விசாரிச்சான் அப்படிங்கிறத நீ கேட்டு சொல்லு, சரியா? மறந்துடாதடா. அவன் என்னென்ன பண்றான் அப்படிங்கிறத ஒவ்வொன்றையும் நீ எனக்கு பார்த்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு தடவை நீ சொல்லும்போது உனக்கான பணம் உனக்கு வந்துக்கிட்டே இருக்கும், சரியா மாணிக்கம்? மறந்துடாத என கூறி கைபேசியை வைக்கவே, யாருப்பா, எதுவும் பிரச்சனையா? பிரச்சனையெல்லாம் இல்லைம்மா, உன் அண்ணன் என்ன பண்றான் அப்படிங்கிறத கண்காணிக்க ஒருத்தனை வச்சிருக்கேன், அவன் தான் கால் பண்ணான் என்க. தந்தை என்ன இவ்வளவு முட்டாளாக இருக்கிறார், தன்னிடமே இதனை நேராக கூறுகிறாரே என நினைத்து உள்ளுக்குள் சிரித்து கொண்டாள். ஏன்பா இதை என்கிட்ட சொல்றீங்களே, நான் அப்படியே போய் அண்ணன்கிட்ட சொன்னா என்னாகும் என்கவே, உன் அண்ணனுக்கும் இந்த விஷயம் தெரியும் தானம்மா, தெரிஞ்சும் அவனால என்ன பண்ண முடியும் என்றார். பின் நேரம் செல்லவே அவரிடமிருந்து அந்த கையெழுத்தை வாங்கி கொண்டு அலுவலகத்தை விட்டு வெளியேறினாள். காரினை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து கிளம்பியவள் தன் அண்ணனுக்கு அழைப்பு விடுக்க, அதே நேரம் இங்கே தன் காரில் வந்து கொண்டிருந்த துபீஷனும் தங்கை அழைப்பாள் என்பதை அறிந்து அழைப்பினை எடுத்தான். சொல்லு நவீனா, யாராவது அப்பாவுக்கு கால் பண்ணாங்களா என்ன? இவ்வளோ நேரம் நான் விசாரிச்சுட்டு தான் இருந்தேன். ஆமாண்ணா, அப்பா தான் உனக்கு பின்னாடி சுத்துறானே அவன்கிட்ட உன்னை பற்றி தான் விசாரிக்கிறாரா அண்ணா? பேசும்போது மாணிக்கம் மாணிக்கம் அப்படின்னு சொன்னார். அந்த மாணிக்கம் யாருன்னு எனக்கு தெரியாது, நீ பார்த்துக்கோ என்றதும், சரி விடு, அந்த மாணிக்கம் யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இனி நான் பார்த்துக்கிறேன், ரொம்ப thanks நவீனா. என்ன அண்ணா நீ செய்ய சொன்னா நான் செய்ய போகிறேன், இதுக்கு எதுக்கு thanks சொல்லிக்கிட்டு இருக்க? இதனால என்ன இருக்கு? ரொம்ப நேரம் நான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்க முடியாது, என் டிரைவர் வேற நான் கூட்டிகிட்டு வரல, வச்சிடுறேன்.
என கூறி கைபேசியை வைத்தாள். தன் அலுவலகம் நோக்கி அவள் சென்று கொண்டிருக்க, எப்போதுமே அவள் டிரைவரோடு தான் தன் காரில் செல்லும் பழக்கம் கொண்டவள். ஆனால் இன்று ஏனோ டிரைவரை தவிர்த்து தன் தந்தையை காண அவளாகவே அலுவலகத்தில் இருந்து வந்திருந்தாள். மிதமான வேகத்தில் அவள் சென்று கொண்டிருக்க ஓர் இடத்தில் சில காவல் அதிகாரிகள் அவளின் காரினை மடக்கினர். இந்த ரோட்ல எவ்வளோ பேர் போறாங்க வர்றாங்க, அவங்களெல்லாம் விட்டுட்டு என்ன மட்டும்தான் பிடிக்கணுமா? இல்லை எல்லாம் என் நேரமா என்ன என நினைத்து கொண்டு தன் காரினை ஓரமாக அவர்கள் கூறிய இடத்தில் நிறுத்தினாள். காரின் கதவினை மெல்ல திறக்க, மேடம் உங்களுடைய லைசன்ஸ் எடுங்க, வண்டியோட ஆர்சி புக் எடுங்க என்று ஒரு கான்ஸ்டபிள் வந்து அவளிடம் விசாரணையை நடத்தினார். அவளிடம் லைசன்ஸ் இல்லை. ஆர்சி புக் இருக்கவே அதை மட்டும் எடுத்து அவரிடம் கொடுத்தாள். லைசன்ஸ் எங்க மேடம்? அதுதான் எங்களுக்கு முக்கியமாக வேணும். நீங்கள் எப்படி ஒன் வேல சேஃப் இல்லாமல் வரீங்க? ஹலோ, நான் ஸ்லோவாக தான் வந்தேன், ஸ்பீடாக எல்லாம் ஒன்றும் வரல. என்னோட சேஃப் பற்றி எனக்கு தெரியும், நீங்கள் எனக்கு சொல்ல அவசியம் இல்லை. லைசன்ஸ் நான் வீட்டில் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். நான் யாருன்னு தெரியுமா? நீங்கள் இப்படி என்னை யாருன்னு தெரிஞ்சால் மடக்கிருக்கவே மாட்டீங்க. நான் அமைச்சர் பரந்தாமனோட பொண்ணு. ஓ சாரி மேடம், சாரி. நாங்கள் எல்லாத்தையும் விசாரிக்கிற மாதிரி தான் உங்களையும் விசாரித்தோம். இருந்தாலும் இந்த இன்ஃபர்மேஷனை எங்கள் சார்கிட்ட வந்து ஒரு வார்த்தை நீங்கள் சொல்கிறீங்களா? இல்லைன்னா எங்களுக்கு தான் பிரச்சனை என்று அந்த கான்ஸ்டபிள் அவளிடம் தயங்கி கொண்டு கூறவே, எங்கே இருக்காரு உங்கள் மேலதிகாரி? அதோ அந்த மரத்துக்கிட்ட அங்கே தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க என்றதும் சற்று தொலைவில் ஒரு மரத்தின் கீழே முதுகு காட்டிக்கொண்டு ஒரு காவல் அதிகாரி நிற்பது தெரிந்தது. சரி வரேன் என்று முதுகு காட்டி நின்றிருந்த தேவர்ஷனை நோக்கி செல்ல அவளோடு அந்த கான்ஸ்டபிள் உடன் வந்தார். அருகில் வந்து நின்றதும் சார் என்று கான்ஸ்டபிள் அழைக்க தேவர்ஷன் திரும்ப நவீனாவைத்தான் கண்டான். கண்டதுமே அவள் யார் என அவனுக்கு நன்றாகவே தெரிந்தது. இவனா? இவன்கிட்டலாம் வந்து நிற்கிறேன் பாரு, எல்லாம் என் தலை எழுத்து. இத்தனை நாள் டிரைவரோட வந்தேன், அன்னைக்கெல்லாம் ஒரு நாள் மடக்க மாட்டானுங்க. நான் என்னைக்கு தனியாக வரணும் அன்னைக்கு மட்டும் மடக்கி பிடிச்சிருவானுங்க. மனதுக்குள் நினைத்து எரிச்சலோடு நின்று கொண்டிருக்க, என்ன விஷயம், இந்த பொண்ணுக்கு என்னவா என்று அவளிடம் பேசாது அருகில் இருந்த கான்ஸ்டபிளிடம் கேட்டான். நன்றி.